மாவீரர் வாரத்தை முன்னிட்டு மாவீரர்களின் திருவுருவப் படங்கள் வைக்கப்பட்ட மண்டபம் முல்லைத்தீவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பேருந்து நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்ட பந்தலில் மாவீரர்களின் விவரங்கள் அடங்கிய படங்கள் வைக்கப்பட்ட மண்டபம் மக்கள் அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. Tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்த மாவீரர் மண்டபம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 3 மாவீரர்களின் தாயார் ஒருவர் நாடாவினை வெட்டி மண்டபத்தை திறந்து வைத்துள்ளதை அடுத்து மாவீரர்களின் பொதுக்கல்லறைக்கு சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதன் பின்னர் காட்சிப்படுத்தப்பட்ட மாவீரர்களது திருவுருவப் படங்களுக்கு உறவினர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் சுடர் ஏற்றி மலர் வணக்கம் செலுத்தினார்கள். குறித்த மாவீரர் மண்டபத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த மாவீரர்கள் 529 பேரின் விவரங்கள் அடங்கிய படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் 27ஆம் திகதி வரை மண்டபம் அந்த இடத்தில் இருக்கும் எனவும் மக்கள் அதுவரையில் அஞ்சலி செலுத்தலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு பழ மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
நாடிய தேர்களே விட்டு போகின்ற நேரத்தில்.